தேசிய கடற்படை தினம் இன்று கடைபிடிக்கப்படுவதை ஒட்டி ஒடிசாவின் பூரி கடற்கரையில் நடைபெறும் சிறப்பு நிகழ்ச்சியில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பங்கேற்கிறார். ஒடிசாவிற்கு ஐந்து நாள் பயணம் மேற்கொண்டுள்ள அவர் நேற்றிரவு புவனேஸ்வர் சென்றடைந்தார். பிஜு பட்நாயக் சர்வதேச விமான நிலையத்தில் அவருக்கு அம்மாநில ஆளுநர் ரகுபர் தாஸ், முதலமைச்சர் மோகன் சரண் மஜி மற்றும் அதிகாரிகள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். இந்த பயணத்தின் போது ஒடிசாவில் நடைபெறும் பல்வேறு நிகழ்ச்சிகளில் திரௌபதி முர்மு கலந்து கொள்கிறார். ஐரோப்பிய விண்வெளி நிறுவனத்தின் புரோபா த்ரீ விண்கலமானது இஸ்ரோவின் P S L V C fifty nine rocket மூலம் ஸ்ரீஹரிகோட்டாவில் இருந்து இன்று மாலை விண்ணில் ஏவப்படுகிறது. ஐரோப்பிய விஞ்ஞானிகளுடன் இஸ்ரோ விஞ்ஞானிகளும் இணைந்து சூரியனின் ஒளிவட்டம் பற்றிய ஆய்வில் ஈடுபட்டுள்ளனர். சூரியனின் ஒளிவட்டத்தை ஆய்வு செய்யும் புரோபா த்ரீ விண்கலத்தில் இணைக்கப்பட்டுள்ள இரண்டு செயற்கைக்கோள்களும் ஒன்றாக இணைந்து செயல்பட உள்ளன. நூற்று நாற்பத்தி நான்கு மீட்டர் நீளமுள்ள சோலார் கரோனாகிராஃப் என அழைக்கப்படும் இந்த விண்கலம் சூரியனின் நேரடி ஒளியை தடுத்து ஆய்வை மேற்கொள்வதற்கான தெளிவான கண்ணோட்டத்தை வழங்கும். இந்த இரண்டு செயற்கைக்கோள்களையும் முதலில் குறைந்தபட்சம் அறுநூறு கிலோமீட்டர் தூரத்திலும் அதிகபட்சம் அறுபதாயிரத்து ஐநூற்று முப்பது கிலோமீட்டர் உயரமுள்ள நீள்வட்ட சுற்றுவட்ட பாதையிலும் நிலைநிறுத்தி பின்னர் இணை சுற்றுவட்ட பாதையில் இஸ்ரோ நிலைநிறுத்தும். நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு அருகே திருமணி முத்தாற்றில் கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதனால் ஆற்றின் மறுபக்கத்தில் இருந்த ஓடை வழியாக மழைநீர் புகுந்தது. மேலும் நிலத்திற்கு செல்லும் பாதையும் தண்ணீரால் சூழப்பட்டது. இதனால் அப்பகுதியில் சிக்கிக் கொண்ட மூன்று பேரையும் ஐந்து மாத குழந்தையையும் தீயணைப்பு துறையினர் பரிசல் மூலம் மீட்டனர். தமிழ்நாட்டில் பத்தாயிரம் மாற்றுத்திறனாளிகளுக்கு புதிதாக தேசிய அடையாள அட்டை வழங்கப்பட்டுள்ளதாக மாநில கைத்தறித்துறை அமைச்சர் ஆர் காந்தி தெரிவித்துள்ளார். காஞ்சிபுரத்தில் மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி மோகன் தலைமையில் நடைபெற்ற மாற்றுத்திறனாளிகள் தின விழாவில் பங்கேற்று உரையாற்றிய அமைச்சர் மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை சார்பில் வழங்கப்பட்டுள்ள பல்வேறு சலுகைகளை சுட்டிக்காட்டினார். விழாவில் மாற்றுத்திறனாளிகள் நூற்று நாற்பத்தி மூன்று பேருக்கு சுமார் இருபத்தி இரண்டு லட்சம் ரூபாய் மதிப்பிலான உபகரணங்களை அமைச்சர் ஆர் காந்தி வழங்கினார். காலி மதுபாட்டில்களை திரும்பப் பெறும் திட்டம் வருகின்ற ஏப்ரல் மாதத்திற்குள் மாநிலம் முழுவதும் அமல்படுத்தப்படும் என்று தமிழக அரசு உறுதியளித்துள்ளது. டாஸ்மாக் கடைகளில் காலி மதுபாட்டில்களை திரும்பப் பெறுவது தொடர்பான வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தபோது இந்த திட்டம் மூலம் அரசுக்கு இதுவரை நாற்பத்தி ஐந்து கோடி ரூபாய் வருமானம் கிடைத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. இதனை பதிவு செய்து கொண்ட நீதிபதிகள் இந்த திட்டம் காரணமாக டாஸ்மாக் பணியாளர்களுக்கு ஏற்பட்டுள்ள கூடுதல் பணி சுமை குறித்து ஆய்வு செய்து அறிக்கை தாக்கல் செய்ய உத்தரவிட்டு வழக்கை ஒத்திவைத்தனர். சங்கமித்ரா எக்ஸ்பிரஸ் ரயிலின் என்ஜின் சக்கரங்கள் திடீரென இறுக்கி பிடித்துக் கொண்டதால் சோளிங்கர் ரயில் நிலையம் அருகில் சுமார் ஒரு மணி நேரம் ரயில் நிறுத்தி வைக்கப்பட்டது. தகவல் அறிந்து நிகழ்விடத்திற்கு வந்த அதிகாரிகள் ரயில் சக்கரங்களை இயக்க நடவடிக்கை எடுத்தனர். பின்னர் சோளிங்கர் ரயில் நிலையத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த இந்த ரயில் சரக்கு என்ஜினை பொருத்தி இயக்கப்பட்டது.
கிழக்கு ஆப்பிரிக்க நாடான கென்யாவில் கொட்டித்தீர்க்கும் கனமழை காரணமாக பெருவெள்ளம் ஏற்பட்டு அந்நாட்டு மக்கள் பெரிதும் தவித்து வருகிறார்கள். கடந்த சில நாட்களாக கென்யாவின் பல்வேறு பகுதிகளிலும் மழை வெளுத்து வாங்குகிறது. தொடர்ந்து பெய்து வரும் கனமழை காரணமாக வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. வெள்ளத்தில் சிக்கி சுமார் நான்காயிரம் பேர் பத்திரமாக மீட்கப்பட்டு பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாகவும் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகள் முழுவீச்சில் முடுக்கிவிடப்பட்டுள்ளதாகவும் அந்நாட்டு அரசு தெரிவித்துள்ளது. கென்யாவில் தொடர்ந்து மழை பெய்து வருவதால் மீட்கப்பட்ட மக்கள் உள்ளூர் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் கென்யா அரசு செய்துள்ளது. உலக செஸ் சாம்பியன்ஷிப் போட்டியில் இந்தியாவின் டி குகேஷ் நடப்பு சாம்பியனான சீனாவின் டிங் லிரேன் மோதிய ஏழாவது சுற்றும் டிராவில் முடிவடைந்தது. இரு போட்டியாளர்களும் தொடர்ந்து நான்காவது சுற்றை டிரா செய்துள்ளனர். மொத்தம் பதினான்கு சுற்றுக்கள் கொண்ட இந்த போட்டியில் தற்பொழுது ஏழு சுற்றுக்கள் முடிவடைந்துள்ளன. இன்று நடைபெறும் அடுத்த சுற்று போட்டியில் முதலில் ஏழு புள்ளி ஐந்து என்ற கணக்கை எட்டுபவர் சாம்பியன் பட்டத்தை கைப்பற்றுவார்.